நண்பர்களே வணக்கம். மீண்டும் மீண்டும் சேலமணிலாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த டைலாக் கூட எனக்கு மறந்து போச்சு. சாதனா ஆண்டி பார்த்தோன்னே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் எங்கிக்கிட்டு இருந்தேன், எதுக்கு இவங்களை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூப்பிட்டாங்க. அதாவது வந்து இவங்க பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு வந்து வளகாப்பு பாருங்க. அதுக்காக இதுக்கு முன்னாடி வந்து இந்த வீட்டுக்கு கிரக பிரதேசம் கூப்பிட்டாங்க. நான் வரலன்னு சொன்னோம். திடீர்னு என்னுடைய சூழ்நிலையில வர முடியல. அது புரிஞ்சுக்காம என்ன ஒரு வருஷமா பிளாக் அடிச்சு விட்டு பேசாம போயிட்டாங்க. இந்த டைம் கூப்பிட்டாங்க. இந்த டைம் வரலன்னா என்னை வரதே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பாக்குறதுக்கு ஆசையா ஓடி வந்துட்டேன் நண்பர்களே.
ஏய்.
ஆசையா பாக்குறதுக்கு ஓடி வந்துட்டேன். என் கூட இப்படியே வந்தீங்கன்னா ஓடி போயிடலாம். ஏன்னு இப்படியே வந்துடுறீங்களா?
ஐயா போடாடே, நான்லாம் பெண்டு கலண்டு போய் கிடக்குறேன்.
உங்களை அழகா என் மடியில் வச்சு கூப்பிட்டு போறேன்.
நீ மடியில வைப்ப, எல்லாத்துலயும் வைப்ப.
இல்ல இங்க இருந்து போயிட்டு ஸ்லீப்பர் பஸ் எடுத்துக்கலாம்.
ஸ்லீப்பர் பஸ்ல ஏன் போன? ஏன் பஸ்ஸுக்காரெல்லாம் வச்சு கிளிக்கவா?
இல்ல உங்களுக்கு தான் இடுப்பெல்லாம் பெண்டாகி போச்சுன்னு சொல்றீங்களா, ஏன் இடுப்புல உட்காந்துக்குவீங்க, ஏசிலே போலாம்.
ஏசிலாம் இங்க இருக்கு, விட்றா பாத்துக்கலாம்.
ஓகே நண்பர்களே, இவங்களை மெயின் பாக்குறதுக்காக வந்தேன்.
இவன் பாக்குறதுக்காக வரல, போடுறதுக்காக வந்திருக்கேன், வீடியோ போடுறதுக்காக.
வீடியோ போடுறதுக்காக.
டபுள் மீனிங்கா?
ஆ.
பாரு ஏன்டா டேய்.
அப்புறம் போடுறதுக்காக வந்திருக்கேன்னா அது நீங்க வீடியோ போடுறதுக்காக
அப்புறம்
அதான் வீடியோ
சொல்றீங்க.
சரி, என் சம்மதத்தோட கை போட்டியா நீ?
போடுறதுக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல.
என் சம்மதத்தோட நீ கை போட்டல்ல, கை போட்டு.
இது எங்க ஆண்டி, நான் கையும் போடுவேன், என் மேலேயும் கையும் போட்டுக்குவேன்.
ஏய், அப்பதான் அதையும் தாண்டி என்ன இப்போ ஆண்டின்ற?
அதையும் தாண்டி புனிதமானது எங்கள் காதல்.
ஆமா, காதல் ஓதல் கொட்டையில அடிச்சு போய் ஓடி போயிடாங்க. காது இப்படித்தான் ஒவ்வொருத்தரா வர்றாங்க, ஒவ்வொருத்தரா போடுறானுங்க, சாரி வீடியோ போடுறானுங்க,
சரி ஆண்டி,
வீடியோ.
நம்ம பேரை கெட்ட பேரை ஆக்கிட்டு போறானுங்க கரண்டி பயலுக.
நான்லாம் கரண்டி ஆக மாட்டேன்.
ஆ ம் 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 ஏன்னா அதுக்கு மட்டும்தான் ஆகும் நீ,
உங்களுக்கு நீங்க என் கூட மட்டும் இருந்தீங்கன்னா கை கால் பிடிச்சி விட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியா இருப்பேன். வந்துடுறீங்களா போயிடலாம். ஐயையோ ஐயையோ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
வேற எதுக்கும் ஆக மாட்ட நீ.
இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் என்ன பக்கத்துல கூட உட்கார வச்சிருக்காங்க நண்பர்களே. ஓகே, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
ஓகேடா தங்கம், நன்றிடா, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம், பாய்.
பஞ்சுபாடு இடிச்சுச்சா?